நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஐம்பது சதவீத மானியம். இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஆர்வமுள்ள பத்து தொழில் முனைவோர் பயனாளிகள் தேர்வு, கால்நடை மருந்தகங்களை அணுக கலெக்டர் தகவல். திருச்சி மாவட்டத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் திறமையும் ஆர்வமும் உள்ள பத்து தொழில் முனைவோர் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கான தகுதிகள் என்ன என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அனைத்து சென்னை மற்றும் நீலகிரி ஆகிய இரண்டு மாவட்டங்களை தவிர மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட உள்ளது. நாட்டு கோழி வளர்ப்பு பண்ணைகளை நிறுவுவதற்கு தேவையான கோழி கொட்டகை கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு, தீவனத்தட்டு மற்றும் தண்ணீர் வைக்கும் தட்டு மற்றும் நான்கு மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு ஆகியவற்றிற்கான மொத்த செலவில் ஐம்பது சதவீதம் மானியம், அதாவது ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து மாநில அரசால் வழங்கப்படும். இத்திட்டத்தின் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் பங்களிப்பை வங்கி மூலமாகவோ அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ பயனாளி திரட்டிட வேண்டும். ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் இருநூத்தி ஐம்பது எண்ணிக்கையிலான நான்கு வார வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து ஐம்பது சதவீதம் மானிய விலையில் வழங்கப்படும். பயனாளிகளிடம் கோழி கொட்டகை கட்ட குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடி நிலம் இருக்க வேண்டும். இந்த பகுதி மனித குடியிருப்புகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளின் முப்பது சதவீதம் தாழ்த்தப்பட்ட பழங்குடி இனத்தவரை சார்ந்தவராக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனாளிகளோ அவர் தம் குடும்பத்தினரோ பயனடைந்திருக்க கூடாது. கட்டுமான பணிகள், தீவனம் மற்றும் உபகரணங்கள் வாங்குதல் போன்ற அனைத்து செயல்முறைகளும் பயனாளியினால் செய்யப்பட வேண்டும். திருச்சி மாவட்டத்திற்கு இத்திட்டத்தின் கீழ் நாட்டுக்கோழி வளர்ப்பில் திறமையும் ஆர்வமும் உள்ள பத்து தொழில் முனைவோர் பயனாளிகள் தேர்வு செய்திடுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் பயனாளிகளிடமிருந்து ஆதார் அட்டை நகல், பண்ணை அமையவிருக்கும் இடத்திற்கான சிட்டா அடங்கல் நகல், ஐம்பது சதவீதம் தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், வங்கி இருப்பு விவரம், வங்கி கடன் ஒப்புதல் விவரம், மூன்று வருடத்திற்கு பண்ணையை பராமரிப்பதற்கான உறுதிமொழி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனடையவில்லை என்பதற்கான சான்றிதழ் பெற்று பெற்றிருக்கப்பட வேண்டும். எனவே நாட்டுக்கோழி பண்ணை அலகுகள் நிறுவும் திட்டத்தில் பயன்பெற கோழி வளர்ப்பில் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய அருகாமையில் உள்ள கால்நடை மருந்தக கால்நடை உதவி மருத்துவர்களை தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலை மாவட்ட கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார்.